நண்பர்களே, ஸ்கூலுக்கு ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம வந்து காரை போய் ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஜின் ஆயிலை செக் பண்ணிவிட்டு, ஏற்கனவே வந்து அந்த இன்ஜின் ஆயில் கதையை நான் ரெண்டாவது சொல்கிறேன். இன்ஜின் ஆயிலை செக் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம காரை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே வெயிட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பிள்ளைகள் வரும், கூட்டிகிட்டு போய் நம்ம ஸ்கூலில் விட்டுட்டு நம்மளுடைய விளாக் இன்றைக்கி எப்படி போகுதுன்னு நம்ம வரிசையாக பார்ப்போம். நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க நம்மளுடைய விளாக்கை ஸ்டார்ட் பண்ணலாம்.
நம்ம வந்து ஃபஸ்ட்டு அன்னைக்கே ஆயில் பார்க்கணுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆயில் பார்க்க முடியல. அதனால் இப்போ ஃபஸ்ட்டு ஆயில் நம்ம பார்த்துருவோம். ஓகே, திறந்தாச்சு. ஒரு டிஷ்யூ பேப்பர் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அப்படியே தூக்கி விட்டோம்னா அப்படியே நின்றுக்கிடும். இந்த இருக்குது பாருங்கள். இந்த இதில் வந்து இந்த சைடு ஒரு லாக்கு, இந்த இந்த பக்கம் ஒரு லாக்கு, ரெண்டு லாக்கு கொடுத்துருக்கான். இது வந்து டக்குன்னு இழுத்தா வராது, அதனால் ரெண்டு கையில் இழுத்தா தான் வரும். இந்த கேமரா அங்கே நான் வச்சுக்கிறேன். அந்த மாதிரி ஸ்ட்ராங்கான லாக்கு இது. பாருங்கள், ஆயில் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்களா, தெரியுதா? இந்த பக்கம் இந்த பக்கம் தெரியுது. அதாவது இந்த நடுவில் இந்த வளைவாக இருக்குல்ல, இதில் வந்து ஒரு ஆஃப் இருக்கணும். ஆனால் இது வந்து எங்கே இருக்குது? கீழே இருக்குது. இது மறுபடியும் டிஷ்யூ பேப்பரை வச்சு தொடச்சி விட்டு பார்ப்போம். அதாவது ரொம்ப கீழே அந்த நடுவில் உள்ள கம்பி, இந்த வளைவான கம்பி இருக்குது பாருங்கள், அங்கே வரவே இல்லை. அதுக்கு ரொம்ப கீழே தான் இருக்குது இது. அதாவது ஆயில் வந்து குறைஞ்சிட்டு இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிது அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு வந்து அங்கே அந்த இது வந்துடும், இண்டிகேட்ரு, ஆயில் குறைஞ்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இதை இப்போ போட்டுருவோம். ஏன் ஆயில் குறையுது அப்படின்னு சொல்கிறேன். இது வந்து அந்த அளவுக்கு பழைய வண்டி இல்லை, புது வண்டி தான். சரி, இதை மூடிடுவோம் இப்போ.
நண்பர்களே, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாச்சு. ஸ்கூல் டியூட்டி முடிஞ்சுது. இனிமேல் அடுத்தால எடுக்கிறதுக்கு போனோம். இப்போ ரெண்டு மணிக்கு ஸ்கூலு விடும். அதுக்கு முன்னாடி இங்கேருந்து ஒரு பன்னிரெண்டரை மணிக்கு கிளம்பி போகணும். போயிட்டு அங்கே போய் வெயிட்டிங் தான். ஏன்னா வந்து அந்த ஸ்கூல் பெரிய ஸ்கூலு, நிறைய கார்கள் வரும், ஏகப்பட்ட ரஷ்ஷாக இருக்கும். அதனால் நேரத்தோடி போ, அதை விட நேரத்தோடி போய் அங்கேயே இருக்கிற ஆள்லாம் இருக்குது. நம்ம வந்து பன்னெண்டரைங்கிறது வந்து லேட்டு தான். ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி போகிறதே லேட்டு தான். இருந்தாலும் அதுக்கு முன்னாடி போனோம்னா அந்த கேட்டுக்கு பக்கத்தில் இடம் கிடைக்கும். சரி, அந்த வீட்டில் வேலை செய்கிற பொண்ணு வந்து பன்னெண்டரைக்கு தான் வரும். ஏன்னா இப்போ நம்ம புதுசில் இப்போ எல்லாம் அவங்க இஷ்டப்படி தான் நடக்கும். அதுக்கப்புறம் போக போக அதுக்கப்புறம் நம்ம பெர்மனெண்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம இஷ்டப்படி நடக்கும். அந்த மாதிரி பண்ணிக்கிட வேண்டிதான்.
இப்போது ஆயில் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருந்துச்சு. அப்போ என்கிட்ட ஏற்கனவே இது வரைக்கும் இந்த இந்த காருக்கு ஆயில் வந்து பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா மாற்றணும். ஆயிலில் வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து நார்மல் ஆயிலு, அது வந்து ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா மாற்றுறது. அதுக்கப்புறம் சிந்தட்டிக் ஆயில்னு சொல்லி சொல்லுவாங்க, அது வந்து பத்தாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் அது மாற்ற வேண்டாம். இதில் வந்து சிந்தட்டிக் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போது ஏற்கனவே ஆயில் மாற்றினதுக்கப்புறம் மூணு லிட்டர் ஆயில் எக்ஸ்ட்ராவாக இது வரைக்கும் நான் ஊற்றிருக்கேன். இன்னும் ப பத்தாயிரம் கிலோமீட்டர் வரல, இது வரைக்கும் ஒரு ஏழாயிரம் ஏழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தான் வந்திருக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வீட்டுக்கு பல டிரைவர் வந்திருக்காங்க. இந்த கார் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, அதாவது நாலு வருஷம் தான் ஆச்சு. ஒரு லட்சத்தி நாற்பதினாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இந்த நாலு வருஷத்தில் இந்த காரை வந்து பல டிரைவர் கையில் மாறினதுனால அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணாமல் அதை இன்ஜின் எல்லாம் வந்து கண்டமாயிட்டு, அதனால் இப்போ ஆயில் வந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டு. அதுக்கப்புறம் லீக்கேஜ் வேறு இருக்குது கொஞ்சம் போல், ரொம்ப இல்லை, கொஞ்சம் லீக்கேஜ் இருக்குது. ஆனால் வந்து ஆயில் அதிகமாக குடிக்குது வண்டி. காரணம், ஒரே டிரைவர் ஒரு வீட்டில் இருந்தாங்கன்னு சொன்னால் ஒரு பிரச்சனை இருக்காது, கார் வந்து கண்டிஷனாக இருக்கும். டிரைவர் மாறிட்டே இருந்தாங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி தான் பிரச்சனை வரும். கரெக்டாக வந்து எல்லாருமே பார்க்க மாட்டாங்க. இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி குவைத்தில் வேலை பார்த்த வீட்டிலலாம் வந்து அஞ்சு வருஷம் புது கார் எடுத்து தந்தாங்க. நம்ம ஒரே ஆள் தான், எந்த கம்ப்ளைண்ட் இல்லை, எப்படி தந்தாங்களோ அதே மாதிரி கொடுத்துட்டு குவைத்திலேருந்து வந்தேன். அந்த மாதிரி சில டிரைவர்கள் இருக்காங்க. அதனால் பெரும்பாலும் நிறைய வீட்டில் டிரைவர் மாற்ற மாட்டாங்க. இப்போ இந்த வீட்டில் வந்து எந்த டிரைவருமே சரியாக நிற்கலை. ஆனால் ஒரு டிரைவர் நின்றுருக்காரு, கிட்டத்தட்ட பத்து வருஷமாக வேலை பார்த்துருக்காரு. அவர் யாருன்னா பங்களாதேஷ்காரரு, ரொம்ப சாஃப்டான டைப்பு. அவர் பத்து வருஷமாக இருந்திருக்காரு. அவருக்கு வந்ததுக்கு அவர் போனதுக்கு அப்புறம் வந்த டிரைவர்கள்லாம் வந்து கொஞ்ச நாள் நின்றுட்டு அதுக்கப்புறம் போயிட்டாங்க. செட் ஆகலை அவங்களுக்கு. நான் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம செட் பண்ணிக்கிட வேண்டியதான், வேறு வழி இல்லை. கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம நமக்கு ஏற்ற மாதிரி அப்படியே கொண்டு போக வேண்டியதான். நம்ம வந்த புதுசுலேயே வந்து நமக்கு வந்து ராஜ மரியாதை நம்ம எதிர்பார்க்க முடியாது. அது போக போக தான் அது கிடைக்கும். அதனால் வந்த புதுசுல வந்து கொஞ்சம் அமைதியாக தான் போகணும். இப்போ நான் அப்படி தான் நான் போய்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு எப்படி வந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து ஒவ்வொரு இடமா வேலை தேடிக்கிட்டு இருக்கும்போது ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு வீட்டில் வேலை செஞ்சேன். அதாவது பழைய வீட்டில் இருந்து வர்றதுக்கு முன்னாடி ஒரு வீட்டில் வேலை செஞ்சேன். அந்த வீட்டில் வேலை பார்த்துட்டு அங்கே ஒரு நாலு நாள், அது அந்த கதை பிறகு சொல்கிறேன். அது அங்கே நாலு நாள் வேலை பார்த்துட்டு அங்கேருந்து இங்கே வந்துட்டேன். இங்கே வந்ததுக்கப்புறம் இப்போ இங்கே ரெண்டு மாதம் ஓடுது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கே யார் சேர்த்து விட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம ஊர்க்காரங்க தான். நம்ம ஊர்க்காரங்கள்ட்ட வந்து சொல்லி வச்சுருந்தேன்.
அப்போ அதில் ஒரு ஆள் வந்து அவர் கையில் ஜாப்பு ரெடியாக இருந்துச்சு அந்த சமயத்தில். அப்போ அவர் ஃபோன் போட்டார். ஃபோன் போட்டு இன்னொரு தமிழ்காரங்களுக்கு ஃபோன் போட்டாங்க. அவங்களுக்கு வந்து ராம்நாட் சைடு. அப்போ அவங்களுக்கு ஃபோன் போட்டு அப்போ வேலை இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா உடனே அனுப்பிவிடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த பழைய வீட்டில் இருந்து அங்கேருந்து நேராக இங்கே வந்து ஜாயின் பண்ணிட்டேன். இங்கே வந்து ஜாயின் பண்ணோடனே ஃபஸ்ட்டு முதலாளி என்ன செஞ்சார், நேராக ஆஃபீஸுக்கு தான் போனேன். ஆஃபீஸில் ஜாயின் பண்ண உடனே முதலாளி என்ன செஞ்சார், பேக்குக்கெல்லாம் பின்னாடி தூக்கி போட்டுட்டு வண்டி சாவியை கொடுத்தாரு. கொடுத்துட்டு வண்டி எடு அப்படின்னாரு. அவர் வந்து லக்ஸஸ் கார் ஓட்டுறாரு. அப்போ அங்கேருந்து வீட்டில் அங்கேருந்து கம்பெனிலேருந்து இங்கே வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் பக்கம் வரும். அப்போ அதாவது காரை கொடுத்து அதை ஓட்டிட்டு அவரை கூட்டிகிட்டு வந்தேன். அப்போ அவர் பார்த்தாரு. அவர் பக்கத்தில் இந்த சீட்டில் உட்காந்து எப்படி ஓட்டுறான் என்ன ஏதுன்னு பார்த்தோன்னா அவருக்கு ஓகே என்னொன்னா அதுக்கப்புறம் ஓகே பண்ணிட்டாங்க. இப்போ முதலாளிக்கு ஓகே தான், மேடத்துக்கும் ஓகே தான், எல்லாத்துக்கும் ஓகே தான். ஆனால் ஏன் மாறலை அப்படிங்கிறது தெரியலை. அது போக போக தான் தெரியும். சரி, இப்போ வாங்க நம்ம வந்து நாஷ்டா பண்ண போனோம். இங்கே பக்கத்தில் ஒரு welcome, ஏற்கனவே ஒரு welcome ஹோட்டலில் போய் ஷார்ட்ஸ் போட்டேன். இன்னொரு welcome hotel இங்கே இருக்குது. அந்த ஹோட்டலில் போய் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ஏதாவது முடிச்சுட்டு வருவோம். வாங்க போகலாம். நண்பர்களே, தோசை ஆர்டர் பண்ணியாச்சு. ஒரு நைஸு, அதுக்கப்புறம் உளுந்த வடை, அதுக்கு அவங்க வந்து ரெண்டு சட்னி ஒரு சாம்பார் தந்திருக்காங்க. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. முதல்ல வடையை பிச்சு சாப்பிட்டு பார்ப்போம் வடை எப்படி இருக்குன்ட்டு. வடை நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது, மொறு மொறுன்னு இருக்கு. இந்த வடை வந்து சின்னதாக இருக்குது. இது வந்து ஒரு ரியாலுக்கு ரெண்டுன்னு நினைக்கிறேன். அதனால தான் ரெண்டு வடை வச்சுருக்காரு. இந்த ஹோட்டலுக்கு வந்திருக்கேன், நிறைய தடவை வந்திருக்கேன். ஆனால் எப்போ பார்த்தாலும் கூட்டமாக தான் இருக்கும். இது வந்து இடம் பார்த்தீங்கன்னா ஹையல் வாதின்னு சொல்லுவாங்க, எக்ஸிட் ஆறு. இது பக்கத்தில் வந்து அது எந்த ரோடு? அபுக்கரா? ஆ, அபுபக்கர் ரோட்டை ஒட்டினாப்பில் எக்ஸிட் ஆறில் இந்த கடை இருக்குது. எப்போ வந்தாலும் ரஷ் தான். மத்தியானம் சாப்பாடெலாம் கிடைக்கும். தோசை நாலு ரியால் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். டீ சாப்பிட்ருக்கேன், பிரேக்ஃபாஸ்ட் பண்ணதில்லை.
பரவாயில்ல. சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒரு டீயை வாங்கிட்டு அப்புறம் போக வேண்டியதான். டீ வாங்கியாச்சு, குடிச்சு பார்ப்போம். வெளியே போவோம். கடைக்குள்ளே ஒரே கூட்டம் பாருங்கள், ஃபுல்லாக ரஷ்ஷு. எப்போ வந்தாலும் கூட்டமாக தான் இருக்குது. ஏன்னா தமிழ் கடை வந்து ரொம்ப கிடையாது, அங்கங்கே ஒன்று ஒன்று இருக்கிறதுனால கூட்டம் அதிகமாக இருக்குது. டீ நல்லா இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி தமிழ் கடைக்கு வந்தால் தான் வந்து டீ எல்லாம் வந்து குடிக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி எல்லா கடைகள்லையுமே வந்து டீ நல்லா இருக்காது. இந்த டீ வந்து நம்ம அடிக்கடி குடிக்க போகிறது கிடையாது. இந்த மாதிரி ஹோட்டலுக்கு வரும்போது தான் நம்ம குடிக்கிறோம். அப்படிங்கும்போது நம்ம ஊரில் குடித்த மாதிரி நல்லா ஜம்முன்னு இருக்குது இது. நண்பர்களே, இங்கே வந்து நிறைய தமிழ்காரங்க வந்து பார்க்கலாம். அங்கே நமக்கு ஏதாவது வேலை இல்லை அப்படி இப்படின்னாலும் விசாரித்து வாங்கிக்கலாம். பாய், உங்களுக்கு எந்த ஊர்?
நாங்கள் பாண்டிச்சேரி பாய்.
பாண்டிச்சேரியா? என்ன வேலை பார்க்கீங்க?
ஆமாம், ஹவுஸ் டிரைவர் தான்.
அவர் ஹவுஸ் டிரைவர் தான். எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
நான் இந்த வீட்டில் மூணு வருஷமாக இருக்கிறேன்.
மூணு வருஷமாக இருக்கீங்க. சரி, ஊருக்கு போயிட்டு வந்தீங்களா?
ஆ, போயிட்டு இப்போ தான் வந்தேன். ஆறு ஏழு மாதம் ஆகுது.
Right, okay. வீடு எப்படி இருக்குது?
வீடு நல்ல வீடு, ஆனால் டியூட்டி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும்.
ஆ,
பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ்.
அதிகமாக இருக்குது.
ஆமாம்.
சம்பளம்லாம் ஓகே தானா?
ஆ, சம்பளம் ஓகே.
Right, okay. அண்ணன், நீங்கள் எந்த ஊர்?
நாம் ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்கா. ஸ்ரீலங்காவில் எங்கே?
ஸ்ரீலங்காவில் நான் புலனறுவு.
ஆ சரி, நீங்கள் என்ன வேலை பார்க்கீங்க?
ஆமாம், ஹவுஸ் டிரைவர் தான்.
House driver. ரொம்ப வருஷமாக இருக்கீங்களோ?
ஓ, நான் பழசு தான், ஒரு பதினஞ்சு வருஷமாக இருக்கேன்.
பதினஞ்சு வருஷமாக அண்ணன் இருக்கார். பாய், நீங்கள்?
நான் மதுரை.
மதுரை. மதுரையில் எங்கே?
மேலூர்.
மேலூர்லேருந்து அண்ணன் வந்திருக்காரு. நீங்கள் ஹவுஸ் டிரைவர் தான்? எல்லாமே ஹவுஸ் டிரைவர். பாருங்கள், ஹவுஸ் டிரைவர் வந்து நிறைய பேர் தமிழ்காரங்க இருக்காங்க. இந்த மாதிரி ஹோட்டலுக்கு வந்தால் நம்ம பார்க்கலாம். ரொம்ப நன்றி. இந்த புளியை வந்து இப்போ தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஊற போடணும். அதாவது நான் இப்போ மீன் குழம்பு வைக்க போகிறேன். நேற்று வந்து நான் மீன் வாங்கிட்டு வந்தேன் பாருங்க, பாறை மீன். அதுக்கு வந்து இப்போ வெங்காயம், அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு, மிளகா, அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி கீரை, அது போக தக்காளி, இதெல்லாம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வச்சு தான் இப்போ நான் மீன் குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கப்புறம் அந்த புளியை கரைச்சி கொஞ்சம் போல் மசாலாவை அதில் ஆட் பண்ணணும். இதில் பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், சீரகத்தூள், இந்த நாலு தூள் இருக்குது. இந்த மல்லித்தூளும் சீரகத்தூளும் கொஞ்சம் கம்மியாக போட்டுட்டு மிளகாத்தூளும் கொஞ்சம் கம்மியாக போடணும். மல்லித்தூள் மட்டும் கொஞ்சம் அதிகமாக போட்டு இதை கரைச்சிட்டு இதுக்குள்ளே நம்ம மீனை போட்டு வச்சிடணும். வச்சிட்டோன்னு சொல்லி சொன்னால் அதுக்கப்புறம் வந்து இந்த வெங்காயம் தக்காளிலாம் போட்டு தாளித்து அதை வதக்கி எடுத்து அதில் அப்படியே இந்த புளித்தண்ணி, இந்த மீன் எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே கொட்டிட வேண்டியதான். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாட்டு தேங்காய் பவுடர் இருக்குது என்கிட்ட, அதை கரைச்சி அதை வந்து கரைச்சி ஊற்றிடணும். இப்போ நம்ம உப்பை ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ உப்பை ஆட் பண்ணிக்கிட்டு அதெல்லாம் ம முதல்ல நம்ம வந்து இதெல்லாம் டேஸ்ட்டு பார்த்துக்கணும். இப்போ மீன் வந்து ஒரே மீன் அரை கிலோ வாங்கினேன். அஞ்சு துண்டு போட சொன்னேன், நாலு துண்டாக போட்டாப்புல. எல்லாமே வந்து பெரிய பெரிய துண்டாக தான் இருக்குது. இப்போ இன்றைக்கி மத்தியானம் ஒன்று, ராத்திரி ஒன்று, நாளைக்கு மத்தியானம் ஒன்று, ராத்திரி ஒன்று, ரெண்டு நாளைக்கு அப்படி வச்சுக்கிட வேண்டிதான். இப்போ மீன் குழம்பு வந்து எங்கள் அம்மாட்ட கேட்டேன் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மா வந்து எல்லோரும் சொல்கிற மாதிரி தான் சாதாரணமாக சொன்னாங்க. இப்போ அதே மாதிரி செய்வோம். எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இங்கே பார்த்தா ஆயில் வந்து இல்லை, மறந்து போச்சு ஆயில் வாங்குறதுக்கு. இப்போ ஆயில் can காலியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து நெய் கொண்டு வந்திருந்தேன். கொண்டு வந்து அஞ்சாறு மாதம் ஆகிப்போச்சு. இப்போ இந்த நெய் அப்படியே இருக்குது. வந்து பார்த்தா நல்லா தான் இருக்குது. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சதுனால அது கெட்டு போகலை. இப்போ நெய்யை ஊற்றி அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா இதை எல்லாத்தையும் போட்டு வதக்கணும். வதக்க முன்னாடி நம்ம வந்து எண்ணெயை கொதிக்க விட்டு லைட்டாக சூடு வந்ததுக்கப்புறம் அதில் வெந்தயம், சீரகம் போடலாம், இல்லை சீரகத்தூளாகவும் போடலாம். வெந்தயம் என்கிட்ட இல்லை, அதனால் வெந்தயம் போடலை. கொஞ்சம் போல் சீரகம் போட்டிருக்கேன். இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து தக்காளியும் போட்டாச்சு. போட்டுட்டு நல்ல தக்காளி வந்து நல்லா ஜூஸியாக ஆகிற தட்டியும் கொஞ்சம் நல்லா பிரட்டி எடுக்கணும். பிரட்டி எடுத்துட்டு அதில் வந்து கொஞ்சம் போல் மிளகாத்தூள் போடணும். மிளகாத்தூளை போட்டு நம்ம பிரட்டினோம்னா அது வந்து கொஞ்சம் மீன் குழம்புக்கு நல்ல கலர் கொடுக்கும். அதனால் இப்போ மிளகாத்தூள் போட்டாச்சு. போட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். அதாவது மீன் குழம்ப வச்சுட்டு அதுக்கப்புறம் தாளிக்கும் போது மேலே ஊற்றுவாங்க. இது வந்து வேறு மெத்தடில் செய்கிறேன். இது எங்கள் அம்மா சொன்ன மெத்தடில் போட்டாச்சு. மீன் பாருங்கள், பெரிய சைஸாக போட்டதுனால சட்டிக்குள்ளே முங்க மாட்டுக்கு. சரி, கொஞ்சம் தண்ணி கிண்ணி எல்லாம் ஊற்றி தேங்காய் பால்லாம் ஊற்றும் போது கரெக்டாக வரும்னு நினைக்கேன். பார்ப்போம். அப்படி இல்லைன்னு சொன்னால் மீனை இந்த பக்கம் கொஞ்சம் நேரம் பிரட்டி போடணும், அந்த பக்கம் கொஞ்சம் நேரம் பிரட்டி போடணும். பிரட்டி போட்டால் வெந்துடும். ஓரளவுக்கு முங்கிட்டு பரவாயில்ல. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றினோம்னா சரியாக வந்துடும். இப்போ அந்த மீன் குழம்பு பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம உப்பு எல்லாம் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த தேங்காய் பொடி பவுடர் இருக்குது பாருங்க, அது வாங்கி வச்சுருந்தேன். இப்போ லைட்டாக கொஞ்சம் போல் அந்த வெந்நியை லைட்டாக, ரொம்ப சூடு வேண்டாம், லைட்டாக சுட வச்சுட்டு இந்த தேங்காய் பொடி பவுடர் இருக்குல்ல, இந்த பவுடரில் அதை ஊற்றி மிக்ஸ் பண்ணோம்னு சொன்னால் அது பால் மாதிரி இதே மாதிரி வந்துடும். இது நம்ம மீன் குழம்பு கொதித்து வரும்போது லாஸ்ட்டில் வந்து ஊற்றிடணும். ஊற்றிட்டு இப்போ கொஞ்சம் போல் இன்னும் கொஞ்சம் கொதிக்க அந்த தேங்காய் பால் எல்லாம் மிக்ஸ் ஆகத்துட்டியும் கொஞ்சம் லைட்டாக கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கொத்தமல்லி தழை இருக்குது பாருங்க, அதை மேலே தூவி விட்டுற வேண்டியதான். அதுக்கப்புறம் மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கு நல்லா ஜம்முன்னு வந்துடும். அவ்வளோதான், மீன் குழம்பு சூப்பராகிட்டு. இந்த மீன் குழம்பை வச்சு ரெண்டு நாளைக்கு ஒப்பேத்திர வேண்டிதான். ரொம்ப குளிர அள்ளி ஊற்றாமல் கொஞ்சம் போல் ஒரு ரெண்டு மூணு கரண்டி ஊற்றி அப்படியே ஒப்பேத்தினோம்னா ரெண்டு நாளைக்கு அழகாக வந்துடும். பாருங்கள், மீன் குழம்பு அவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிட்டு. ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ நான் இதோடி நான் முடிச்சுக்கிறேன்.